விருச்சிகராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக வந்து கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டவங்க. செவ்வாயோட அதிபதி முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது விருச்சிகராசிக்காரங்களுக்கு. விருச்சிகராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து விருச்சிகராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, ஜாலியாக இருக்கிறாங்க அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னு நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா விருச்சிகராசிக்காரங்களை தேடி வருவாங்க. அந்த வேலை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு அவங்களுக்காக மீண்டும் உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம்தான் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. விருச்சிக ராசிக்காரங்க தங்களோட வாழ்க்கையில் நல்லது நடக்க போது நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் அவங்கள தேடி வந்திருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்திருக்காங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு. நான் கடந்த 2.5 வருஷமாக வந்து நிறைய சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை ஒவ்வொன்றையும் தடுப்பதற்காக வந்து உங்கள் கூட இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்தது அப்படின்னு தன் வேலையுண்டு இருக்கிறவங்க தான் நீங்கள். விருச்சிக ராசிக்காரங்க என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா அது யார் கேட்டாலும் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. கொடுத்துட்டு மற்ற ராசிக்காரங்க மாதிரி சொல்லி காட்ட மாட்டீங்க. ஏன்னா மற்ற ராசிக்காரங்களுமே சொல்லி காட்டுவாங்க, நான் வந்து அவங்களுக்கு அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் ஹெல்ப் பண்ணேன் அப்படின்னு. ஆனால் விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சொல்லி காட்டுற பழக்கம் என்றைக்குமே கிடையாது. வரக்கூடிய நாட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன்னா மார்ச் 20ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கை நடக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை நிலை முழுவதுமாகவே மாறப்போகுது. சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவானுடைய சேர்க்கை, ஒரு 5 கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக நடைபெறதுனால இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக பார்க்கப்படுது. இது வந்து விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், இந்த மாதிரி நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே வரக்கூடிய ஒரு 6-7 மாதங்களுக்கு உங்களுக்கு நடக்க போகுது. ஏன்னா மார்ச் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வந்து சனி பெயர்ச்சி நடக்க இருக்குது. சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மீனத்தில் ஒரு 6 மாத காலம் சஞ்சாரம் பண்ணிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா கும்பத்திற்கு வந்துவார். இந்த ஒரு 6 மாத காலகட்டம் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு மட்டும் கிடையாது, இருக்கக்கூடிய அத்தனை ராசிக்குமே நல்ல ஒரு ராஜயோகமாக வந்து ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இத்தனை நாட்களாக வந்து நீங்கள் செய்த கர்மாவிற்கு ஏற்ற தண்டனை தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருப்பார் ஃபர்ஸ்ட்டு. அதன் பிறகு வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு ஏற்ற உதவிகள் எல்லாமே வந்து சனி பகவான் படிப்படியாக உங்களுக்கு செயல்படுத்தி வருவார். கடந்த 2.5 வருஷமாகவே வந்து விருச்சிக ராசிக்காரங்க பொருளாதாரத்தில் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. எவ்வளோ காசு சம்பாதிச்சாலும் பத்தவே மாட்டேங்குது, எப்படி சம்பாதிச்சாலும் வட்டி கட்டுறோம், கடன் இருக்குது, இதே பிரச்சனை தான் வந்து விருச்சிக ராசிக்காரங்க நிறைய பேர் புலம்பிகிட்டு இருக்கீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு தொழில் ஸ்தானமாக வந்து குரு பகவான் 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு போகிறதுனால, அது மட்டும் இல்லாமல் குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியும் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது மார்ச் மாதத்தில். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலை கிடைக்கும். இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 சம்பளம், ஒரு 5,000 சம்பளத்துக்கு ஏதாவது ஒரு வேலைக்கு குடும்ப கஷ்டத்துக்காக போயிட்டு இருப்பீங்க. ஆனால் நீங்கள் படிச்சிருக்கிறதுங்கிறது வேற, நீங்கள் ஆசைப்பட்ட வேலை செய்யணுங்கிறது வேற. ஆனால் ஏதோ சூழ்நிலைக்காக வந்து இப்போ ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது வரக்கூடிய நாட்கள் நிச்சயமாக கிடைக்க போகுது. ஏன்னா நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணியிருப்பீங்க, 2 அட்டம் 3 அட்டம் போட்டு வேலையே கிடைச்சிருக்காது. ஜஸ்ட்டில் 2 மார்க் பத்தல, 3 மார்க் பத்தலன்னு போகும். அதுக்கப்புறம் வந்து ஐடி ஜாப்பு, பேங்கிங் ஜாப்பு, ஏதோ ஒரு ஜாப்பு. ஆனால் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே அந்த நல்ல வேலைங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு எப்படியும் அந்த கேஸ் முடிஞ்சிருச்சா போதும், எனக்கு வாழ்க்கையில் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பேன், வாய்தா மேலே வாய்தா வந்துட்டே இருக்குது அப்படின்னு தான் நிறைய விருச்சிக ராசிக்காரங்க சொல்லுவீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சாதகமாகவே வந்து விரைவில் தீர்ப்பு வரப்போகுது. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானினுடைய பார்வை டைரக்டாக விருச்சிக ராசிக்காரங்க மேலே இருக்கிறதுனால உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அவர்களுடைய தொந்தரவு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட 7-8 வருஷமாக வேலை செஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை எதுவுமே கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே கிடைச்சிருக்கும். இதை பார்க்கும்போது ரொம்ப வந்து மனவேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடங்களில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவை எல்லாமே வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகுது. உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு, பதவி, பொறுப்பு எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியிலிருந்து தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாத ராசினா அது வந்து விருச்சிக ராசி தான். நீங்கள் விருச்சிக ராசிக்காரனை போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் 35 வயதுக்கு மேற்பட்ட நிறைய ஆண்களை நீங்கள் வந்து பார்க்கலாம். காரணம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரீசனால் வந்து அவங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. ஒன்று குடும்ப சூழ்நிலை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலை அவங்களை தேடி வந்து அதுக்குன்னே இருப்பாங்க.
அதாவது விரைவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல வரன் உங்களுக்கு நிச்சயமாக அமையும். வாழ்க்கை துணையை இழந்த விருச்சிகராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பற்றி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணால் இந்த சமூகம் நம்மளை எந்த மாதிரி பார்க்கும், சொந்தக்காரங்க என்ன நினைப்பாங்க, இந்த வயசில் நமக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு நிறைய பேர் மனசளவில் யோசிச்சுட்டு இருப்பீங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய துணை இல்லாமல் யாருனாலுமே சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். கண்டிப்பாக ஒருத்தருடைய துணை அப்படிங்கிறது வேணும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி, டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணிருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே வந்து மீண்டும் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பாக வரக்கூடிய அந்த ஒரு 6-7 மாத காலகட்டம் அப்படிங்கிறது விருச்சிக ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குது. குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய போகாத ஆஸ்பத்திரியில் பார்க்காத வைத்தியம் இல்லை, எங்களுக்கு குழந்தை பாக்கியமே கிடைக்கல சாமி, நாங்களும் மேரேஜ் ஆகி 4 வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுது, 10 வருஷம் ஆகுது, ஏதாவது ஒரு சூழ்நிலையில் வந்து உடல் சார்ந்த பிரச்சனைகள் நிறையவே இருந்துட்டு இருக்கு. எங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை எல்லாமே நிவர்த்தி ஆயிருச்சுன்னா போதும், எங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகணும்னு டாக்டர் சொல்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. சனி பயிற்சி நடக்க இருக்கிறதுனால உங்களுக்கு முழுவதுமாகவே உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாக நிவர்த்தி ஆயிரும். ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் முதலில் செய்த கர்மாவிற்கேற்ற தண்டனையை தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கொடுப்பார். அந்த கர்மாவிற்கேற்ற தண்டனையை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்படுறீங்களோ அது எல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக சனி பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த நீங்கள் நினைச்சது எல்லாமே உங்களுக்கு பண்ணி தருவார். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும், குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து தராமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க எல்லாமே உங்கள் பணத்தை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த 2-3 வருஷமாகவே வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே இதை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பாங்க. நீங்கள் நிறைய ஃபங்க்ஷன் போயிருப்பீங்க. ஆனால் எல்லாரும் பார்க்குறவங்க எல்லாருமே என்னப்பா உங்கள் வீட்டில் எதுவுமே நல்லது கெட்டது இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்கள் வீடுகளில் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக உயரப்போகுது. இந்த வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால வருமானம் உங்களுக்கு நிறைய அதிக லெவலில் வரப்போகிறதுனால இந்த 2025 முடியறதுக்குள்ளேயே உங்களுடைய கடன் அனைத்துமே நீங்கள் கட்டி முடிக்க போகிறீங்க. இந்த 2025 முடிஞ்சு 26 நீங்கள் போகும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் நீங்கள் அத்தனை கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே வரக்கூடிய 6-7 மாதங்கள்ல நடக்க போகுது. 2026 போகும்போது கடனே இல்லாமல் போகக்கூடிய ராசினா அது வந்து முழுக்க முழுக்க விருச்சிக ராசிக்காரங்க தான். வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு விரைவில் மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது வந்து 10 பேர் வச்சு வேலை வாங்குறீங்களோ, வரக்கூடிய நாட்களை மட்டும் பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிவாரணத்தோடு இருந்தீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராது.
உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் உங்களை ரொம்ப நாட்களாக வந்து பயமுறுத்திட்டு அச்சுறுத்தி வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் மருத்துவத்தால் விலக போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் விருச்சிக ராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய சொந்தக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்கிறது இருக்க போகுது. எல்லாருமே உங்களை பற்றி புரளையும் பேச போகிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரகசியத்தை எதையுமே வந்து யார்ட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. அது தொழில் விஷயமாக இருக்கட்டும், இல்லை குடும்பம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், இல்லை பணம், தொழில் எதையுமே வந்து யார்ட்டையுமே சொல்லாதீங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப ரகசியத்தை வச்சுக்கோங்க.